சூலூர் நகர திமுக சார்பில் இல்லம் தோறும் ஸ்டாலின் குரல். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை கழகத்தின் அறிவுறுத்தலின்படி சூலூர் பேரூர் கழகத்தின் சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியில் 2.5 ஆண்டு சாதனைகள் குறித்து துண்டு பிரசுரமும் 2024 தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை குறித்த சிறப்பு பார்வை துண்டு பிரசுரம் பொதுமக்களிடையே வீடு வீடாக சென்று வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நகர கழக செயலாளர் கௌதமன், பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன், துணைத் தலைவர் கணேஷ், பேரூராட்சி கவுன்சிலர் விஜயலட்சுமி, பசுமை நிழல் விஜயகுமார், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரபு, நகர கழக நிர்வாகிகள் மற்றும் 11வது வார்டு, 2வது வார்டு, 3வது வார்டு கழக நிர்வாகிகளும் வீடு வீடாக சென்று பொதுமக்களை நேரடியாக சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கியும் ஆட்சியின் 2.5 ஆண்டு சாதனைகள், பட்ஜெட் 2024 மக்களுக்கு வழங்கப்படும் நலத்திட்டங்கள் பற்றியும் எடுத்து கூறி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியிலான வேட்பாளருக்கு ஆதரவை கேட்டு மக்களை சந்தித்தனர்.
வரங்க வரங்க, நல்லா இருக்கிறேங்க.
அந்த ஸ்டிக்கர் மாத்தும்போது
அது மேலே ஒட்டிடலாம்.
நம்ம அந்த வர பாராளுமன்ற எலெக்ஷன்ல நம்ம கூட்டணி கட்சிக்கு நீங்களும் ஓட்டு போடணும் திமுகவுக்கு.
1000 ரூபா வருதுங்களா?
இனிமேல் செய்ய
1000 ரூபா பணம் வருதுங்களா?
பென்ஷன் வரனால வராது.
வீட்டுல புள்ள இருக்கிறாங்களாமா? காலேஜ் போறாங்க.
எலெக்ஷன் எத்தனாம் தேதி கேட்கறாங்க.
மே மாசம்.
ஏப்ரல் 16 சொல்லியிருக்கிறாங்க.
அப்புறம் வர இத்தனை சத்தம் கேட்குது.
கொடுங்க நோட்டீஸ்.
அந்த பக்கம், அந்த பக்கம்.
அக்கா கொடுங்க. நான் 2.5 வருஷம் செஞ்ச சாதனை வர்ற வருஷம் வந்து 1000 ரூபாய்க்கு அக்கா கொடுத்தீங்களா? பக்கத்துல வந்தவங்களுக்கெல்லாம் சொல்லி ஓட்டு உறுதிப்படுத்துங்க. திமுக கூட்டணி போடுங்க. திமுக நின்னா உதயசூரியன், கூட்டணி நின்னா கூட்டணி போடுங்க. இந்தியா வெல்ல.
தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் திண்ணை பிரச்சாரம் இன்று சூலூர் நகர கழகத்தின் சார்பாக 11வது வார்டு மருதத்தேவர் வீதியிலும் கரையராயப்ப தேவர் வீதியிலும் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நிகழ்வில் சூலூர் பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன் அவர்களும், பேரூராட்சி துணைத் தலைவர் சோலை கணேஷ் அவர்களும், 11வது வார்டு கவுன்சிலர் விஜயலட்சுமி அவர்களும், நகர நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த பிரச்சாரம் மாபெரும் வெற்றியடைய உழைத்துக் கொண்டிருக்கின்றனர். கழக தலைவர் அவர்கள் 2.5 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கு எண்ணற்ற பல சேவைகளை செய்து வருகிறார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இலவச விடியல் பயண திட்டம், இது போன்ற ஏராளமான பயன்கள், புதுமை பெண் திட்டம், இது போன்று பல திட்டங்களை அறிவித்த கழக தலைவர் அவர்கள் சொல்பவரே நாளைய இந்தியாவை ஆள வேண்டும் என்று பாசிச பாஜகவை வீழ்த்த, இந்தியாவை வெல்ல அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட இந்த திண்ணை பிரச்சாரம் வெற்றியடைய நகர கழகத்தின் சார்பாகவும் பெரும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாதனைகள்லாம் இதில் இருக்குது. படிச்சு பாருங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்க. 1000 ரூபாய் பணம் வருதா? வருதுல்ல? கலைஞர் உரிமை தொகை வருது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபீல் பண்றீங்களா? சந்தோஷம் தானே? கண்டிப்பா ஓட்டு போடுங்க.